ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. நாம் இரண்டு நாட்களாக வெளிநாடுகளில் அமைந்திருக்கும் மாரியம்மன் ஆலயங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நேற்று சிங்கப்பூரில் அமைந்திருக்கும் மாரியம்மன் ஆலயத்தை பற்றி பார்த்தோம். இன்று நான்கு மாரியம்மன் ஆலயங்கள் வெளிநாட்டில் இருக்கும் ஆலயங்களை பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக ஸ்ரீதேவி கருமாரியம்மன் இந்து கோவில் கல்கேரி, அதாவது கனடாவில் இருக்கும் கல்கேரி பகுதியில் இருக்கும் அமைத்த கோயில். இரண்டாவதாக ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் கானோவர் ஜெர்மனியில் அமைந்திருக்கும் ஆலயம். லண்டனில் அமைந்திருக்கும் அருள்மழைபொழி முத்துமாரியம்மன் திருக்கோயில். நான்காவதாக மாத்தனை இலங்கையில் அமைந்திருக்கும் முத்துமாரியம்மன் ஆலயம். முதலில் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கல்கேரியில் அமைந்திருக்கும், அதாவது கனடாவில் அமைந்திருக்கும் ஆலயத்தை முதலில் பார்ப்போம். கனடாவில் கல்கேரி பகுதியில் அமைந்திருக்கின்ற அழகிய ஆலயம் அருள்மிகு ஸ்ரீதேவி கருமாரியம்மன் என்ற ஆலயம். லாப நோக்கமற்ற அமைப்பாக இந்த கோவில் செயல்பட்டு வருகின்றது. கல்கேரி பகுதியில் நிறுவப்பட்ட முதல் தென்னிந்திய ஆலயம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கோவிலின் முக்கிய தெய்வமாக ஸ்ரீதேவி கருமாரியம்மன் அருள்பாலிக்கின்றார். மேலும் இந்த ஆலயத்தில் கணபதி, முருகன், ஹனுமான், சிவன், ஐயப்பன், லட்சுமி நாராயணன், சனீஸ்வர பகவான் ஆகிய தெய்வங்களும் தனித்தனியாக அருள்பாலிக்கின்றார்கள். அடுத்ததாக இரண்டாவதாக இன்று பார்க்கும் இரண்டாவது வெளிநாட்டு மாரியம்மன் கோயில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் கானோவர், அதாவது ஜெர்மனியில் கானோவர் நகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு தமிழ் இந்து கலாச்சார அமைப்பு ஒன்றை இந்த பகுதியில் வாழ்ந்த தமிழ் மக்கள் அமைத்தார்கள். இந்த அமைப்பில் சுமார் முன்னூறு உறுப்பினர்கள் இருந்தார்கள். இதில் அதிகமானோர் இலங்கை தமிழராகவும் குறைந்த அளவில் தமிழ்நாட்டினரும் உறுப்பினராக இருந்தார்கள். இந்த அமைப்பால் முதலில் சிறிய அளவில் அமைக்கப்பட்ட இந்த ஆலயம் பின்னர் மெல்ல மெல்ல வளர்ச்சி வளர்ச்சி பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று கும்பாபிஷேகம் கண்டது இந்த ஆலயம். இங்கு அனைத்து இந்து சமய விசேஷ தினங்களும் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் ஆலயம் லண்டனில் அமைந்திருக்கின்ற அருள்மழை பொழியும் முத்துமாரியம்மன் திருக்கோவில். லண்டனின் டூடிங் பகுதியில் அருள்மழை பொழியும் அற்புத திருக்கோவில் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவிலாகும். இந்த கோவில் சிவயோகம் அறக்கட்டளையால் ஆயிரத்தி தொண்ணூ தொள்ளு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கட்டப்பட்டது. இந்த கோவிலின் துவக்கப் பணிகள் பக்தர்களின் நன்கொடைகளை கொண்டே நடைபெற்றது. ஆரம்ப காலத்தில் மாத வாடகையில் அமைந்த இடத்திலேயே இந்த கோவில் இயங்கி வந்தது. இக்கோவில் அனைத்து கால பூஜைகளும் தவறாமல் இங்கு செய்யப்படுகின்றது. மேலும் இந்த கோவிலின் முக்கிய திருவிழாக்கள் அல்லது ஆண்டு விழா காலங்களில் இந்தியா அல்லது இலங்கையிலிருந்து ஆன்மீகவாதிகள் அழைத்து வரப்பட்டு சொற்பொழிவுகள் நடத்தப்படுகின்றன.
கோவில் அரங்கில் நடைபெறும் சமூக தொண்டு தொடர்பான நிகழ்ச்சிகள் இலவசமாக நடத்த அனுமதிக்கப்படுகின்றன. குழந்தைகளுக்கான கலாச்சார வகுப்புகள் மற்றும் இசை வகுப்புகள் இந்த கோவிலில் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த கோவில் நிர்வாகத்தின் மூலம் பல நலத்திட்ட உதவிகளும் மேற்கொள்ளப்படுகின்றது. கடைசியாக, அதாவது இன்று பார்க்க இருக்கும் வெளிநாட்டு மாரியம்மன் ஆலயங்களின் கடைசியாக நான்காவதாக பார்க்க இருப்பது மாத்தனை முத்துமாரியம்மன் கோவில். இலங்கையில் கண்டியிலிருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் மாத்தனை நகரப்பகுதியின் நடுவே அமைந்திருக்கின்றது இந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில். இலங்கையில் இந்த ஆலயமே ஐந்து ரதங்களை கொண்டிருப்பதோடு மிக உயரமான நூற்றி எட்டு அடி உயரமான ராஜகோபுரத்தோடு அமைந்திருக்கின்றது. கொடியேற்றத்தை அடுத்து இருபத்தி ஓராம் நாளில் நடைபெறும் ரதோற்சவத்தில் முருகன், சிவன், அம்பாள், பிள்ளையார், சண்டேஸ்வரி மற்றும் மாரியம்மன் ஆகியோர் வீதியில் ரதபவனி வருகின்றார்கள். இந்த ஆலயத்தில் ஆரம்பத்தில் பூஜைகள் மட்டுமே நடைபெற்று வந்திருக்கின்றன. பின்னர் படிப்படியாக திருவிழாக்களும் சப்பரத்தேர் எடுக்கும் வழக்கமும் தோன்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டளவில் சப்பரத்தை மாற்றி விநாயகர், சிவன், அம்பாள் மற்றும் முருகனுக்கு ரதோற்சவம் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ராஜகோபுரம் உட்பட பல ஆலய அபிவிருத்தி நடவடிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டன. பொதுமக்களின் ஒத்துழைப்போடு ஆலயத்தில் மகாமண்டபம் உட்பட முருகன் கோவில், வசந்த மண்டபம், விஷ்ணு கோவில், நாயன்மார் கோவில், மீனாட்சி, சிவன் கோவில் என்பன திருப்பணி செய்யப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அம்பாளுக்கு சித்திரத்தேர் அமைக்கப்பட்டு வெள்ளோட்டம் விடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரத்தின் போது சித்திரத்தேரும் ஏனைய ரதங்களும் எரியூட்டப்பட்டதோடு கல்யாண மண்டபம் உட்பட பல பகுதிகள் சேதமாக்கப்பட்டு பெரும் அழிவுகள் ஏற்படுத்தப்பட்டமையால் ஆலய வளர்ச்சி குன்றியது. இந்த நான்கு ஆலயங்களோடு இன்றைய மாரியம்மன் உரையை நாம் முடித்து நாளை இறக்குவானை ஸ்ரீ முத்துமாரியம்மனை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆலயமும் இலங்கையில் அமைந்திருக்கும் ஆலயம்தான். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி.